எல்லாரும் நல்லா சம்பாதிங்க, சந்தோஷமா இருங்க. அதே மாதிரி சம்பாதிக்கிற பணத்துல இருந்து கொஞ்சமாவது சேர்த்து வைக்கிற பழக்கத்தை உண்டாக்கிக்கோங்க. ஏன் சொல்றேன்னா, நீங்க உழைச்சி சம்பாதிக்கிற அந்த பணத்துல நீங்க சேமிச்சு வச்சா மட்டும்தான் உங்களுடைய கஷ்ட காலத்துக்கு அது உங்களுக்கு உதவி செய்யும். ஏன் சொல்றேன்னா, யாருமே அந்த நேரத்துல உங்களுக்கு உதவி செய்ய வரமாட்டாங்க. நான் சொல்றேன்னு சொல்லிட்டு மன்னிச்சுக்கோங்க, நான் தப்பா இருந்தா என்னை தப்பா நினைச்சுக்காதீங்க, மன்னிச்சிடுங்க. ஆஹ் இது நிதர்சனமான உண்மை. ஆஹ் தாலி கொடியா இருந்தாலும் சரி, தொப்புள் கொடியா இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்க யாரா இருந்தாலும் சரிங்க, ஆஹ் வரமாட்டாங்க. இது வந்து ஆஹ் அனுபவத்துல சொல்றேன்னு கூட நான் சொல்லலாம். ஆஹ் உங்களுக்கானது நீங்க சேமிச்சு வச்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களால சர்வே பண்ண முடியும். நம்ம உயிரோட இருக்கிற வரைக்கும் நம்ம வாழ்க்கைய நாம தான் வாழணும். கடன் வாங்கி, கடன் மட்டும் தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. கடனை திருப்பி அடைக்க முடியும்னா வாங்குங்க. ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு வாங்குறீங்கன்னா அதுக்கான சோர்ஸ் உங்களுக்கு வருதுன்னா கைக்குள்ள மட்டும் கடன் வாங்குங்க. கை மீறி கடன் வாங்கிட்டு கடைசி நேரத்துல அவஸ்தைப்படாதீங்க. அதே மாதிரி உங்க நம்பி உங்களை நம்பி வந்த உயிர்களை, உங்க வாழ்க்கை துணையோ இல்லை உங்க வாரிசுங்களோ, அவங்களையும் வந்து எந்த ஒரு சிரமத்துக்கும் ஆளாக்கிடாதீங்க. புரியுதுங்களா? அண்ணன் தம்பி உதவுவாங்க, அப்பா அம்மா உதவுவாங்க, மாமனார் மாமியார் உதவுவாங்க, பொண்டாட்டி சைடில் உதவுவாங்க, புருஷன் சைடில் உதவுவாங்க அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு யாரையும் நம்பிடாதீங்க. யாரும் யாருக்கும் எந்த உதவியும் செய்ய மாட்றாங்க மாட்டாங்க. அனுபவத்துல நான் பார்த்துட்டேங்க. ஆனா சில நல்ல உள்ளங்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நல்ல உள்ளங்களுக்கு கடவுள் கொடுப்பார். அவங்க உதவி பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல கடவுள் அவங்களுக்கு நிறையவே கொடுப்பாருங்க. அதுக்கான சோர்ஸ் உண்டாக்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரி கடவுள் கொடுக்குறாங்கன்னும் போது தனக்கும் வந்து யாருக்குமே அந்த தலக்கணம், கர்வம் அது மட்டும் தயவு செஞ்சு வந்துடக்கூடாதுங்க. தன்னடக்கம், அன்பு, பாசம் இது மட்டும்தாங்க எல்லாரையும் காப்பாத்தும். அதனால அன்பா இருங்க, எல்லார்ட்டையும் அன்பா இருங்க. ரொம்ப சாமர்த்தியமா இருக்க பழகிக்கோங்க. யாரையும் நம்மளும் மோசம் பண்ணக்கூடாது, நம்மளும் யார்கிட்டையும் மோசம் போயிடக்கூடாது.